வருத்தத்தோடு தாய்மார்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும், சீரழிவு இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. பெண்களுடைய புர்கா, பெண்களுடைய பர்தா, பெண்களின் ஒழுக்க மாண்புகள், பெண்களின் கற்பொழுக்கங்கள், பெண்களின் பேச்சு நடைமுறைகள், பெண்களின் நடை உடை பாவனைகள், பெண்களினுடைய குரல் மற்றும் இன்னவித மார்க்கம் தடுத்திருக்கின்ற பல செயல்பாடுகள் அத்தனையும் நாகரிகம் என்ற பெயரில், கலாச்சாரம் என்ற பெயரில் அப்பட்டமாக மீறப்படுவதால் இன்றைக்கு சமுதாயத்தில் நிறைய விளைவுகளை சந்திக்கிறோம். எப்படி ஆண் வர்க்கத்தை பார்த்து பார்வைகளை தாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறதோ அதுபோல பெண்களை பார்த்து பார்வையை தாழ்த்த சொல்லுகிறது. அழகை வெளிக்காட்ட வேண்டாம் என்று சொல்லுகிறது. எந்த அழகும் வெளிக்காட்டக்கூடாது என்று சொல்ல வருகின்ற வரிசையில் குர்ஆனுடைய அற்புதமான வசனம் வலா யுப்தீன ஜீனத்தஹுன், அவர்களுடைய அழகை வெளிக்காட்ட வேண்டாம், அவர்களுடைய கால்களிலிருந்து வெளிப்படக்கூடிய சப்தம் கூட, கொலுசு உள்ளிட்ட அணிகலன்களின் சப்தங்கள் கூட ஆடவர்களை கெடுத்துவிடக் கூடாது என்பதில் திருக்குர்ஆன் மேற்கொண்டு காட்டி காட்டி வரக்கூடிய அக்கறை நாம் யோசிக்க வேண்டும். பெண்களின் பர்தாவை பற்றியது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுபடுகிறது. நவீன புர்காக்களின் வருகைக்கு பிறகு இஸ்லாமிய பர்தா என்பது அர்த்தமற்று போய்விட்டது என்பதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். கற்பொழுக்கம் என்று வருகிற போது அதனுடைய உச்சகட்ட சீரழிவு இன்றைக்கு சின்ன வயது முதல் வளர்த்த பெற்றோரை தூக்கி எறிந்து விட்டு ஓடக்கூடிய பெண்கள் அதிகமாகி வருகிறார்கள். இந்த ஊர் அந்த ஊர் என்றல்ல, பரவலாக எல்லா ஊர்களிலும். எல்கேஜியில இருந்து உங்களை சேர்த்துறதுக்கு பிஞ்சு விரல் பிடித்து நடந்த உங்கள் தந்தையின் தாயினுடைய அந்த கைகளை எல்லாம் நாலு நாள் அல்லது நாலு மாசம் பழகியவன் வந்ததற்கு பிறகு தூக்கி எறிந்து விட்டு போகிறாள் என்றால் இவள் என்ன ஒழுக்கத்தை வைத்திருக்க முடியும்? அப்படி போகிறவனோடு கூட நீ எவ்வளவு ஒழுக்கத்தோடு வாழுவாய் என்பதில் எவ்வளவு சந்தேகம் இருக்கிறது தெரியுமா? ஒரு நேரம் இருந்தது, ஏதாவது தவறு செய்ய வேண்டும் என்றால் தொலைதூரத்திற்கு போக வேண்டும், தொலைதூரத்திற்கு போக வேண்டும். ஊரை விட்டு வெளியே போனா தான் தப்பு பண்ண முடியும், யாருக்கும் தெரியாத இடத்துக்கு போனா தான் தப்பு பண்ண முடியும். இப்போது அப்படி அல்ல. வீட்டுக்குள்ளேயே ஒரு பெண் தன்னுடைய அறைக்குள்ளேயே அவள் கையிலே இருக்கிற மொபைல் அல்லது அவளுக்கு முன்னாலே இருக்கிற கம்ப்யூட்டர் டெஸ்க்டாப் அல்லது அவள் கையிலே இருக்கிற லேப்டாப், உலகத்தில் என்ன விதமான அசிங்கத்தையும் கேட்க பார்க்க செய்துவிட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதற்கு அது போதும் என்ற அளவுக்கு இன்றைக்கு நவீன தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்ததற்கு பின்னால் நம்முடைய பிள்ளைகளின் வளர்ப்பை குறித்து ரொம்ப நாம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் வாங்கி கொடுக்கின்ற மொபைல்கள் அவசியங்களுக்கு கருவிகள் பயன்படுத்துவது தவறில்லை என்றாலும் மொபைலே கொடுக்காதீர்கள் என்று பேச முடியாத சூழ்நிலை அளவுக்கு இன்றைக்கு அது வளர்ந்து விட்டது என்றாலும் கட்டுப்படுத்துவது பெற்றோர்களின் கையில் இன்றைக்கும் இருக்கிறது. அந்த மொபைல் போன்களை நீங்கள் செக் பண்ண முடியுமே, உரையாடல்களை செக் பண்ண முடியுமே.
மொபைல் போன்கள் கொடுத்திருக்கிற முழு சுதந்திரத்தோடு நீங்கள் அனுமதிக்கிற போதுதான் உங்களுக்கே அவள் ஓடிப்போனதற்கு பிறகுதான் தகவல் சொல்லி அனுப்புகிறாள், அல்லது பதிவு திருமணத்திற்கு பிறகுதான் நீங்கள் அவள் மணமாகிவிட்டாள் என்று கேள்விப்படுகிறீர்கள். கருவிகள் கொடுக்கலாம், இல்லை என்றில்லை. அவளின் படிப்புக்கும் சூழ்நிலைகளுக்கும் குறிப்பாக இன்றைய பருவ பெண்களுக்கு அது தேவை என்றால் கட்டுப்பாடுகளோடு தான் அதை அனுமதிக்க முடியும். சொல்லுவதற்கு கூச்சமாகவும் வெக்கமாகவும் இருக்கிறது. இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள், ஃபேஸ்புக் போன்றவை, ட்விட்டர் போன்றவை, இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆபாசத்தை கடைவிரித்து விற்பனை செய்யக்கூடிய மையங்களாக லட்சக்கணக்கான முஸ்லிம் பெண்கள் ஃபேஸ்புக்கிலே அணிவகுத்து நிற்கிறார்கள்.
மாறி போய்விட்டது.
பழைய கால பெண்களுக்கு ஃபேஸ்புக் என்றால் என்னவென்று தெரியாது, முக நூல் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது படுத்துகிற பாட்டை பார்க்கிற போது பழைய காலத்து பெண்கள் பாணியிலே முகரக்கட்ட புத்தகம் என்று சொல்லிவிடலாம் ஃபேஸ்புக் என்பதை. உண்மை தங்களினுடைய அப்பட்டமான கொஞ்சம் தவறாக இருக்கின்ற அமைப்பிலே உள்ள புகைப்படங்களை எல்லாம் கூட முஸ்லிம் பெண்கள் பிரசுரித்து நிற்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய பல்லாயிரம் பேர் கூடியிருக்கிற மைதானத்தில் ஒருத்தி எந்தவித புர்காவும் இல்லாமல் வந்து நின்றால் எப்படி நிற்பாளோ அப்படித்தான் இல்லை, அதைவிட அதிகமாக பல்லாயிரம் பேர் இல்ல பல கோடி பேர் உலாவரக்கூடிய சமூக வலைத்தளம் ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்றவைகளில் இஸ்லாமிய பெண்கள் தங்கள் புகைப்படங்கள், தங்கள் குடும்பத்தின் புகைப்படங்கள், தான் அப்படியும் இப்படியுமாய் சற்று சரியில்லாத நிலையில் எடுத்துக்கொண்ட போட்டோக்கள், இவைகளையெல்லாம் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள் என்றால் இஸ்லாமிய பெண் சமுதாயம் எங்கு போய் கொண்டிருக்கிறது என்று இந்த நூற்றாண்டிலே நாம் ரொம்ப கவலைப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய முஸ்லிம் தாய்மார்கள், என் எல்லா தாய்மார்களும் மெகா சீரியல்களுக்குள்ளே மூழ்கி போய் கிடக்கிறார்கள். ஒரு நாள் சீரியல் பார்க்கவில்லை என்றால் அவர்களுக்கு சாப்பாடு இறங்குவதில்லை. நகைச்சுவைக்கு சொல்லவில்லை, உச்சகட்டமாய் இன்றைக்கு அந்த பைத்தியம் பிடித்திருக்கிறது. சில தொடர்களை பார்க்கவில்லை என்றால் யாரிடமாவது பார்த்தவர்களிடம் கேட்டு அதை வரிசைப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். மக்ரிபுக்கு பின்னால் மக்ரிபினுடைய தொழுகையும் அதற்கு பின்னாலே உள்ள குர்ஆன் திலாவத்தும் ஏதாவது திக்ரு தஸ்பீகும் நேர நேரத்திற்கு தொழுகையும் பிள்ளைகள் படித்தார்களா என்று பார்க்க வேண்டியதும் அத்தனை கண்காணிப்புகளையும் வைத்திருக்க வேண்டிய குடும்ப நிர்வாகத்தை மேற்கொள்ளுகின்ற பெண் நான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் சீரியலிலே சீரழிந்து போவாள் என்று நினைக்கவில்லை. மெகா தொடர்கள் பல இடங்களில் பேசுவது உண்டு, சொல்லுவது உண்டு. அவசியமாக தாய்மார்களுக்கு சொல்லியாக வேண்டும். உங்களுடைய மனதிலே கை வைத்து சொல்லுங்கள், எந்த தொடராவது ஒழுக்க மாண்பை போதிக்கிற தொடர்கள் இன்றைக்கு சீரியல்களாக உண்டா? நீங்க நினைக்கலாம், இவர் தொலைக்காட்சியிலே உட்கார்ந்து சீரியல் பார்க்க வேண்டாம்னு பேசுகிறார். தொலைக்காட்சியிலே உட்கார்ந்து தான் பேசுகிறோம், மெகா சீரியல்கள் பார்க்க வேண்டாம் என்று சொல்லுகிறோம். நிச்சயம் அது பெண் சமுதாயத்தை கெடுக்கிறது என்று சொல்லுகிறோம்.
எந்த எந்த தொடர் நல்ல கருத்தை சொல்லுகிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். உறவுகளுக்குள்ளே பிரிவை ஏற்படுத்துகிற தொடர்கள் ஏராளம். மாமியார் கொடுமை, மருமகள் கொடுமை, கணவனுடைய கள்ள தொடர்பு, மனைவியினுடைய ரகசிய தொடர்பு, இவைகளையெல்லாம் அம்பலப்படுத்தி எடுக்கக்கூடிய தொடர்களுக்கு இஸ்லாமிய பெண்களுக்கு மத்தியில் இவ்வளவு வரவேற்பு என்றால் சகிக்க முடியவில்லை. எவனுக்கோ எவளுக்கோ இருக்கிற தொடர்பை வெட்ட வெளிச்சமாக கடை போட்டு விரித்து காண்பிக்கிறான் சில தொலைக்காட்சியினுடைய தொடர்களில். அவளுக்கு கொடுமை என்பதற்காக நம்ம ஊர் பெண்கள் உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். அவள் இங்கே சென்னையில் நன்றாகத்தான் இருக்கிறாள், நடித்தவள். தொடர்கள் இவ்வளவு தூரமா நம்மை பைத்தியமாக்கிவிடும். குறிப்பாக பெண்களிடத்தில் சொல்லுவதற்கு இன்னும் ஏராள செய்தி உண்டு. குழந்தைகளுக்கு முன்னாலே போய் பேச வேண்டாம். தாய் பேசுவதை தந்தை பேசுவதை அப்படியே பேசுவான் ஒரு குழந்தை, ஒரு பேசுவாள் ஒரு பிள்ளை. மாத்தமே இல்லை. நான் மட்டும்தான் பேசுவேன், என் புள்ள நல்லவோ என்பது இயற்கைக்கு மாறானது. அப்படி நடக்காது. குழந்தைகளை பத்வா செய்யாதீர்கள். எந்த நேரமும் நாசமா போக கழிச்சல போகன்னு ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி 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 தாய்களுடைய விளையாட்டுக்கு சொன்னாலும் அந்த பத்வாக்கள் வினையாகிவிடும். நிறைய பேருடைய வாழ்க்கை பின்னடைந்து போயிருப்பதற்கு சொல்ல முடியாதவர்களின் தாய் தந்தையர்களுடைய பத்துவா காரணமாக இருக்கலாம். வளரும் பிள்ளைகள் இருக்கக்கூடிய வீட்டில் கணவன் மனைவி தனியாக சண்டை போடுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு முன்னாலே சண்டை போடாதீர்கள். நீங்கள் போடுகிற சண்டைகள் அந்த குழந்தைகளுக்கு நடத்துகிற பாடங்கள். நீ நாளைக்கு உனக்கு ஒரு மனைவி வந்தா அல்லது நாளைக்கு உனக்கு ஒரு கணவன் வந்தா நீ இப்படித்தான் சண்டை போட வேண்டும் என்று நீங்கள் சொல்லாமல் சொல்லுகிறீர்கள் என்று அர்த்தம். அவர்களுக்கு அப்படி பாடம் நடத்துகிறீர்கள் என்று அர்த்தம்.
الرحيب الفسيح سبيل الدموع.